இங்கிலீஷில் பேசினான்னு பார்த்தேன் ஆனால் என் உள் மனசு வந்து என் தாய்மொழியில் மனசார என்கிட்ட பேசணும்னு தோணுச்சு நான் ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு மொமெண்ட் இருக்கு நான் வரைக்கும் காலேஜில் உண்மையாக சொல்றேன் நினைச்சதே இல்லை ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு உண்மையை மட்டும் தான் பேசணுன்ற ஒரு சூழல் கொஞ்ச காலமாகவே பெருசு நான் இருந்தது வர ஆரம்பிக்குது அது ஏன்னு தெரில அதனால் முடிஞ்சவரையும் நான் உண்மையாக சொல்கிறேன் போய் சொன்னால் இரு முடியும் ஓகே ஊருக்கு நம்ம என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு அரசன்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக நான் பண்ணுற படங்கள் வந்து அங்கே இருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேன்னு வாங்க நான் எனக்கு ஒரு உண்மையாக சொல்கிறேன் நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்த விஷயங்கள்லாம் எடுத்திருக்கேன் உங்களை மிஸ் பண்ணுறாதுங்க இருக்க அந்த காலேஜ் பர்சனாலிட்டி மிஸ் பண்ணுறாதுங்க இண்டஸ்ட்ரியில் ஒரு டைரக்டராக சச்சே நாராஜி ஒரு நெருப்பு அனுக்கிற மாதிரி Menjadi seorang perempuan yang baik, dan itu adalah waktu yang sangat penting bagi saya. Ketika saya melihat mereka berdua sebagai yang இங்கிலீஷில் பேசலான்னு பார்த்தேன் ஆனால் எங்கேயோ என் உள் மனசு வந்து என் தாய்மொழியில் மனசார உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு மொழி தெரியாதவங்களுக்கு சாரி பக்கத்தில் மொழி தெரிஞ்சவங்க முடிஞ்சா ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்க அண்ட் எத்தனையோ மேடைகள் நான் சந்திச்சுருக்கேன் எத்தனையோ மேடைகள் நான் பார்த்துருக்கேன் கடவுள் புண்ணியத்தில் தேங்க்ஸ் டு காட் ஆனா இந்த மேடை வந்து எனக்கு வேற மாதிரி ஒரு நான் இது வரைக்கும் எமோஷனல் ஆனதே கிடையாது பெரிய பெரிய சாதனைகள்னு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது ஆ கரெக்ட் இப்போ அடுத்து போகலாம் அப்படின்னு தான் இருக்கும் ஆ ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்பில் வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு மோமெண்ட் இது அதுக்கு அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இது வரைக்கும் காலேஜில் உண்மையை சொல்லணும்னு நினச்சதே இல்லை ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு உண்மையை மட்டும் தான் பேசணுன்ற ஒரு சூழல் வந்து இருக்கு இடையில என்னன்னா எல்லாருமே கோல்டு மெடலிஸ்ட் சொன்னாங்க அதுக்காக கை தட்டாமல் இருக்காதிங்கப்பா நம்மளும் ஜாலியாக இன்ட்ராக்டிவ் கொஞ்ச காலமாகவே பெரிய சொன்னா இருமல் வர ஆரம்பிக்குது அது ஏன்னு தெரியல அதனால முடிஞ்ச வரையும் நான் உண்மையை சொல்றேன் போய் சொன்னா இருமிடுவேன் ஓகே நான் இந்த காலேஜில் வந்து பயங்கரமான ஸ்டூடெண்ட் என்ன பார்த்தா பயங்கர டிஸ்டிங்ஷனான ஒரு பையன் போனோம் ஆனா ஒண்ணு ஊருக்கு நம்ம என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு அரசன் சொல்லுவாங்க என்னவாக போறதுக்கு முன்னாடி ஊருக்கு நம்ம ஆகணும்னா அதுக்கு போர் போ போர் போகணும் பல விஷயங்களை ஆக்கிரமிக்கணும் ஜெயிக்கணும் பல இன்டெலெக்சுவலான தாட்ஸோட இருக்கணும் ஆனால் அப்படிலாம் ஆறதுக்கு முன்னாடி அம்மா வந்து நம்மளை அரசாங்க வீட்டில் வா ராஜா அப்படின்வாங்க அப்படிதான் அந்த காலேஜ் என்னை ஆரம்பத்துலேருந்து ஒரு அரசனாவே பார்த்துச்சு ஆரம்பத்துலேருந்து என்னை வந்து ஒரு வெற்றியாளனாகவே பார்த்துச்சு இட் சாமியா சார் சக்சஸ் சார் தேங்க் யூ தேங்க்யூ சத்யபாமா யூனிவர்சிட்டி அண்ட் எஸ்பெஷலி தேங்க்ஸ் டு மை மேம் ஹரிசீனா ஜான்சன் அண்ட் சார் ரெண்டாக நான் பண்ணுற படங்கள் வந்து அங்கேருந்து இருந்து எடுத்தேன் இங்கேருந்து இருந்து எடுத்தேன்னு நான் இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்கிறேன் நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்த விஷயங்கள்ல தான் எடுத்திருக்கேன் அப்படி சொல்லணும்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு டக்குன்னு கனெக்ட் ஆகிறதுக்கு ராயப் பிகில் அது நான் வந்து என்னோட தலைவர் என்னோட சான்ஸ்லர் ஜேபி ஆர் சார் பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி எழுதுனேன் உங்க பல பேருக்கு அவரை பார்க்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போச்சு இட்ஸ் வெரி அன்பார்ச்சுனேட் ஒரு சிங்கத்தை பார்க்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அவரை பார்த்துக்கலாம் ஏன்னா அவர் நிக்கிறதுல இருந்து அவர் பேசுறதுல இருந்து எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு கண்ணியமும் ஒரு கம்பீரமும் இருக்கும் அவரை மாதிரி ஒரு உங்க எல்லாருக்கும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க படிப்புக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்காரு அதுன்னு அதெல்லாம் தாண்டி ஸ்போர்ட்ஸுக்கு அந்த மனுஷன் மாதிரி ஒருத்தர் நின்னதான் நான் பார்த்ததே கிடையாது எத்தனையோ எத்தனையோ அத்லட்டிக் த கண்ட்ரி ஃப்ரம் தமிழ்நாடு அண்ட் எஸ்பெஷலி ஃப்ரம் திருநெல்வேலி

டைம் அட்டன் பண்ணும் இதெல்லாம் இருப்பாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான காலேஜ்னு அது சொன்னாங்க நான் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட் இயர் காலேஜுக்கு வந்து அஞ்சாவது நாள் என்னோட ஹெச்ஓடி பிரவீணா மேம்கிட்ட போய் சொன்னேன் நேராக மேம்கிட்ட கூட்டு போனாங்க அப்படியாப்பா என்னப்பா அஞ்சு நாள் தான் நான் இருக்குது அதுக்குள்ளே கேமராலாம் கேட்குறீங்க வெரி குட் நல்ல விஷயம் தான் ஆனால் அப்பா போய் பாருங்கள் அப்பா என்ன சொன்னால் அதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லி மேம் தான் சொன்னாங்க மேம் தான் கூப்பிட்டு போனாங்க நேராக உள்ளே போனோம் உள்ளே போனோடனே அப்படியே சிக்ஸ்டே பார்த்தாரு என்ன வயசாகுது உனக்கு அப்படின்னாரு சார் இப்போதான் ஓகே குட் எடுத்துக்கோப்பா கேமரா எடுத்துக்கோ சீக்கிரம் ஒரு டைரக்டர் ஆயிடுன்னு சொன்னாரு அவர் சொன்ன வார்த்தை இன்னைக்கு இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு மரம் பார்க்கும் போது அது வெள்ள ஒரு பெரிய ஸ்டெம் ஒரு ட்ரங்க் ஒரு வேர்வு அதாவது என்ன சொல்றது கிளை விட்டு எலை விட்டு பழம் விட்டு அப்படின்னு அப்படியே சிலிப்பா இருக்கும் அதுல இருந்தா நிறைய பேர் நிறைய எடுத்துப்பாங்க ஒரு புறா வரும் பரவா வரும் என்னமோ எடுத்துப்பாங்க அது அது நம்ம எல்லாமே பார்த்துருப்போம் அதான் ஒரு மனுஷனோட வளர்ச்சி ஆனா அதே மரத்து கீழே வேறூன்றி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த மெயின்டனன்ஸ் இல்லாம வேறூன்றி ஆழமாக இருக்குல்ல அந்த கிரௌண்டட்னஸ் அதுதான் என்னோட சத்தியபாம அதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அதான் என்னோட ஃபேமிலி அதான் என்னோட அப்பா அம்மா அதான் என்னோட கூட இருக்கிற எல்லாருமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னை ஹோல்ட் பண்ணிட்டே இருக்காங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னை ரொம்ப கெட்டியமா பிடிச்சிட்டு இருக்காங்க ஐ திங்க் மை ரூட் இஸ் வெரி ஸ்ட்ராங் and it is very difficult for someone to unmele kashtunna அப்புறம் நம்ம பேசிக்காக வந்து காலேஜில் வந்து சில கனெக்ட் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் அப்படி வந்து நம்ம சில ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணக்கூடாது இந்த காலேஜ்ல வந்து போகும்போது இதை மிஸ் பண்ணக்கூடாது அதை மிஸ் பண்ணக்கூடாது இது எல்லா எண்ணமும் இந்த தேர்ட்டி ஃபோர்த் கான்வெகேஷன்லேயும் உங்களுக்கும் இருக்கும்

ஆனா உங்க காலேஜ் பர்சனாலிட்டி அந்த அந்த கேரக்டர் சந்திக்கவே மாட்டேங்க இன்னைக்கு நான் ஒரு பெரிய டேரக்டரா இருக்கலாம் இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு டேரக்டரா சஸ்டைனார் அதுன்றது வந்து ஒரு நெருப்பில் நிற்கிற மாதிரி ஆனா நான் காலேஜ்ல படிக்கும் போது அந்த அருண்குமார் அவனே நெருப்பாக தான் இருப்பான் அவன் நான் இப்போ அஞ்சு மணி நேரம் தூங்குறேன் அவன் ரெண்டு மணி நேரத்துக்கு தான் தூங்குவான் இன் காலேஜில் உங்கள் மைண்டில் ஒரு சீடு இருக்கும் நான் இப்படி ஆனோன்னு ஒன்று இருக்கும்ல அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் சாதிச்சதுக்கு திருப்பி இதே பர்சனாலிட்டி ஒரு தடவை தனியாக கூப்பிட்டு பேசி பாருங்க யுல் நோ வேர் யூ ஆர் அண்ட் யுவில் க்ரோ வேல்யூ வான்ட்டு குரூப் அதை மட்டும் இழந்துடறாதீங்க அந்த நண்பனை மட்டும் இழந்துடாதீங்க அதான் உங்கள் மனசாட்சி பெரும்பான்மையாக ஒரு காலேஜ் என்ன சொல்லிக் கொடுக்கும் ஒரு யூனிவர்சிட்டி என்ன சொல்லிக் கொடுக்கும் நல்லா படிக்கணும் ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ வேலை கிடையாது இது மட்டுமே கிடையாது இது மட்டுமே கிடையாது ஒரு நல்ல மனிதர் ஒரு நல்ல ஃபேமிலி மேன் வாழ்க்கையில சாதனைன்றது ஒரு நல்ல ஃபேமிலி மேனாக இருக்கிறது மட்டும் தான் வேற எதுவுமே கிடையாது ஆயிரம் கோடி மோஸ்ட்ரு அது இது இவங்களோட பணம் மட்டும் அவன் குட் கிரேட் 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 ஃபார் ப்ரொஃபஷன் பட் வாட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் லைஃப் இஸ் டு பீ ஆர் கிரேட் ஃபேமிலி மேன் அப்படி ஒரு கிரேட் ஃபேமிலி மேனாக இருக்கிறத எங்கே சொல்லிக் கொடுப்பாங்கன்னா காலேஜ்ல தான் உங்களோட நண்பர்களோட எப்படி இருக்கணும் உங்களை உங்களை சுற்றி இருக்கிற ஆம்பியன்ஸோட எப்படி இருக்கணும் டீச்சர் எப்படி பார்த்துக்கணும் அவங்க டீச்சர்கிட்ட எவ்வளோ மரியாதையா பேசணும் ஒருத்தவங்க வேலைக்கு போறோம்னா எப்படி இருக்கணும் எல்லாமே சொல்லி தரது இந்த காலேஜ் தான் யூனிவர்சிட்டி தான் அப்படி பார்த்தா இன்னைக்கு என் ஃபேமிலியோட சைஸ் எல்லா ஃபேமிலிக்கும் அஞ்சு பேர் ஆறு பேர்னு சொல்வீங்க என் ஃபேமிலி சைஸ் எத்தனையோ ஆயிரங்கள் எத்தனையோ ஆயிரங்கள் என் அப்பா என் அம்மா என் மனைவி கிரேட் பர்சனல் டிஸ் ஏன்னா ஒரு நிமிஷமும் என்ன வந்து எங்க அப்பா அம்மா எப்படி என்ன காலேஜ் வரையும் என்ன பார்த்துட்டு என்ன டேரக்டர் வரையும் பார்த்துட்டாங்கன்னா அந்த டைரக்டர்ல இருந்து நான் இன்னைக்கு என்னவா இருக்கேன்றதுக்கு என் மனைவி காரணம் இப்போ நான் ஒரு ஒரு டேரக்டர்ல இருந்து ஒரு நல்ல ஹியூமனா மாறினதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என் மகன் மீர் சோ இந்த நாலு பேர் தான் என் ஃபேமிலியா அப்படின்னு பார்த்தா என் அண்ணன் தம்பி பேர்லாம் சொன்னா தெரிச்சிருவீங்க என் அண்ணன் தளபதி விஜய் ஸோ அப்படி என்னோட என்ன என்ன என்னோட என்னோட ஃபேமிலி சைஸ் பெருசு என்னை உருவாக்குன இந்த காலேஜ் என்னோட ஃபேமிலி ஸோ லைஃப்ல ஃபேமிலி சைஸ் பிகா பிகர் அண்ட் பிகா இன்னைக்கு நான் டாக்டரேட் வாங்கும் போது எனக்கு அந்த மெர்சல் மியூசிக் போடும் போது எனக்குள்ள இருந்த அதே உணர்வு எத்தனை ஆயிரம் கோடி பேருக்கு இருக்குன்றது என்னால உணர முடியுது ஏன்னா அது என்னோட ஃபேமிலியோட சைஸ் ஐ அர்ன்ட் இட் அது ஒன்லி த்ரூ ஆனஸ்டி ஒன்லி த்ரூ லவ் அதை நான் மேற்கொண்டும் இன்னும் பெருசாக்குவேன் முக்கியமா என் காலேஜுக்கு நான் இப்போ எனக்கு டாக்டரேட் கொடுத்துட்டீங்க நான் அதுக்கு எவ்வளவு தகுதியான ஆள்ன்றது நான் வந்து இன்னும் இன்னும் அந்த இடத்துக்குள்ள வரல பட் எனக்கு பயங்கர நர்வஸாக இருக்குது ஆனால் ஒன்று ப்ராமிஸ் பண்ணுறேன் ஐ ஜென்ரலி கொடுத்த வாக்கு நான் இது வரைக்கும் மீறினதில்லை ஐ மேக் சம்திங் ப்ரௌட் ஃபார் திஸ் கண்ட்ரி இன் கம்மிங் இயர்ஸ் மேம் ஃபர்ஸ்ட் யூனிவர்சிட்டி என்னோட ப்ரொடியூசராக இங்கே இருக்கெல்லாம் பார்த்தேன் சார் உங்களை கனெக்ட் பண்ணி தான் சார் சொல்கிறேன் அடுத்து பண்ணுறதுல தெறிக்க விட்டுருவோம் சார் இது நம்ம ஊர் மட்டுமே நம்மளை பார்க்கக்கூடாது உலகம் நம்மளை சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம முடிஞ்சவரையும் போராடி ஏதோ ஒன்று பண்ணிடலாம் சார் அந்த தட் இஸ் வாட் ஐம் மீனிங் யார் பேசிக்காக ஒரு குட்டி கதை ஜென்ரலாக ஒரு குட்டி கதையோட தான் என் ஸ்பீச்சை முடிப்பேன் ஒரு குட்டி கதை எங்கள் அண்ணன் ஸ்டைலில் தேங்க்யூம்மா தேங்க்யூ அப்பா தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் நான் எங்கள் அப்பா அம்மாவை ஜென்ரலாக நான் வெளில காமிக்கக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருந்தேன் ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவரி அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது அது என்னால் என்னோட இந்த செலிப்ரிட்டிஸம்னால அவங்களுக்கு அது குறைஞ்சிடக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருந்தேன் பட் வி அ ஸ்டேஜ் அது யார் மை பேரெண்ட்ஸ் சொல்லிடே தேங்க் யூ அம்மா தேங்க் யூ அம்மா தேங்க் யூ தேங்க் யூ ஃபா தஞ்ச் ஏடா தேங்க் யூலாம் சொல்கிறானே ஃபார்முலான்னு நினைக்காதீங்க வாழ்க்கையில் ரொம்ப சில சூழல்களை மட்டும்தான் நம்ம அப்பா அம்மாவை நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் சந்தோஷப்பட வைக்கும் அப்படி எங்க அப்பா அம்மாவை நான் ரொம்ப சந்தோஷப்பட நாள் இந்த என் கையில கொடுத்த மொமெண்ட் நினைக்கிறேன் குட்டி கதை ரொம்ப இதுவா அந்த குட்டி கதையோட முடிக்கிறேன் அடுத்த பேசுறது பத்தி நிறைய பேசிட்டோம் சும்மா ஒரு உண்மை கதையாக நான் கேள்விப்பட்டதை நான் சொல்கிறேன் ஒரு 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 வில்லேஜ் ஸ்டோரி தான் அது ஒரு கற்பனை கதை ஒரு கோயில் இருந்து தான் அந்த கோயிலில் படி இருந்து தான் சிலை இருந்து தான் அந்த ஊரில் வர பக்தர்கள்லாம் அந்த படியை தாண்டி போயிட்டு சிலையை கும்பிட்டு கியூவில் நின்று சிலையை கும்பிட்டு போயிடுவாங்க அப்புறம் நடசாத்திருக்காங்க அந்த கோயிலோட டோர் போடுனதுக்கப்புறம் நைட்டு அந்த கல் வர அந்த படிக்கல் வந்து அந்த செலக்கல்ல பேசியிருக்கு டேய் என்னப்பா நீயும் கல் நானும் கல் என்னை தாண்டி மட்டும் நின்று சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு அப்போ அந்த சிலக்கல் சொல்லிச்சான் உன்னை இந்த சைடு ஒரு வெட்டு இந்த சைடு ஒரு வெட்டுன்னு ரெக்ட் ஆங்கிலாக படியாயிடல என்ன ஒரு ஆயிரம் பேர் வச்சு செஞ்சு என்னை சிலையாக்காங்க அப்போ எனக்கு அந்த மரியாதை எடுத்து தான் செய்வோம் ஸோ உங்க வாழ்க்கையில் நிறைய பேர் உங்களை வச்சு செய்கிறாங்க உங்களுக்கு நிறைய நெகட்டிவிட்டி வருதுன்னா Thank you, thank you everyone. Thank you, thanks for this. Thank you, thank you.